Praise the Lord. இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா என்கிற தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை இந்த காலை வேளையிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்முடைய உள்ளத்துக்கு ஏற்ற வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் பேசி நம்மை பலப்படுத்துகிறார், ஆறுதல் படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராய் கடந்து வருகிறது. நேற்று இரவு வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த சூழ்நிலைகளை மாற்றுவதற்காக, தேவனுடைய வார்த்தையின் வழியாக உங்களை ஆசீர்வதிப்பதற்காக கர்த்தர் பேசுகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சமாதானத்தை கொடுக்கிற கர்த்தர் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். ஆனால் நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் ஒரு சமாதானம் உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது தற்காலிகமான சமாதானம். பாவத்தினாலோ மற்ற ஆஸ்திகளினாலோ நாம் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தினாலோ நாம் அதாவது அனுபவிக்கிறதுனாலோ வருகிற சமாதானம் அது தற்காலிகம். ஆனால் கர்த்தர் கொடுக்கிற சமாதானம் மூன்று விதங்களிலே வேதத்தின் வழியாக வெளிப்படுகிறது. முதலாவது கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி பிதாவாகிய தேவன் பரலோகத்தோடு நம்மை ஒப்புரவாக்கி இணைக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் பாவத்துக்கு மரித்து சமாதானத்தை பெற்றுக்கொண்டு பரலோகத்தோடு கூட இணைக்கப்படுவதற்கு தேவன் விரும்புகிறார். பாவம் சமாதானத்தை கெடுத்து போடுகிறது. இன்றைக்கு ஏதாவது பாவத்தோடு இருந்தால் ஆண்டவருடைய சிலுவை நோக்கி பாருங்கள். பாவ மன்னிப்பாகிய பாவ மன்னிப்பை கொடுக்கிற பாவத்தை கழுவுற இரத்தத்தினால நமக்கு சமாதானம் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க. அது மாத்திரமல்ல, நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி அறுபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை என்று சொல்லி. வாழ்க்கையில நிறைய இடர்கள், இக்கட்டுகள், இடையூறுகளிலே சமாதானம் இழந்து போகிறோம். இன்னைக்கு நமக்கு பாடுகள், காயங்கள், வேதனைகள், துக்கங்கள் வரும்போதெல்லாம் சமாதானத்தை இழந்து போகிறோம். ஆனால் அந்த நேரத்திலெல்லாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது அவருடைய வார்த்தை நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறது. அல்லேலூயா. நாம் எந்த விதத்திலும் வழி விலகி போகாதபடி சமாதானத்தை கொடுக்கிற வார்த்தையில நம்மை ஒப்பு கொடுப்போமா? மூன்றாவது பாருங்க, மார்க் ஐந்து முப்பத்தி நாலுல ஒரு பன்னெண்டு வருஷமாக பெரும்பாடுள்ள பெண்ணுக்கு ஆஸ்தி எல்லாம் செலவழித்து வியாதி சுகமாகாம சமாதானத்தை இழந்தாள். ஆனால் இயேசுவின் ஆடையை தொட்ட பொழுது பாருங்கள், சுகமடைந்தாள். அவளுக்கு சமாதானம் வந்தது, வேதனை நீங்கி போனது. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், மகளே, உன் விசுவாசம் உன்னை குணமாக்கிற்று, சமாதானமாய் போ, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. இன்றைக்கு உங்களுக்கு வேதனை எதாகிலும், வியாதி எதாகிலும், பலவீனம் எதாகிலும் இருந்தால் சமாதானம் இழந்து போயிடும். வேலைக்கு போக முடியாது, வீட்டு வேலை செய்ய முடியாது, எல்லாமே சமாதானத்தை இழந்து போய் நமக்கு இன்றைக்கு வேதனை. ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமையை நாம் பார்க்க வேண்டும். அவரை நோக்கி நாம் நெருங்கி அவருடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்கு தான் இன்றைக்கு நாம் நெருங்கி வரணும். இப்பொழுது நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? என் சமாதானத்தை உங்களுக்கு வைத்திருக்கிறேன் என்று சொன்ன நல்ல ஆண்டவரே, இந்த வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருக்காக ஸ்தோத்திரம். யாரெல்லாம் சமாதானத்தை இழந்து நிற்கிறாங்களோ, வீட்டுக்குள்ள, குடும்பத்துக்குள்ள, இவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, வேலை ஸ்தலத்துல, இப்படி எங்கெங்கெல்லாம் சமாதானத்தை இழந்து ஒரு வியாதி படுக்கையில, பலவீனத்தில், கடன் பிரச்சனை நிமித்தம், போராட்டத்து நிமித்தம், பற்றாக்குறை நிமித்தம் ஆண்டவரே அநேக வேதனைகள், காயங்கள், துக்கங்கள் மத்தியில சமாதானத்தை இழந்திருக்கிறாங்களோ, அது ஏதோ ஒரு பாவத்தினாலே, ஏதோ ஒரு விட முடியாத அடிமைத்தனத்தினாலே, பாவ பழக்கத்தினாலே, ஆண்டவரே கெட்ட காரியங்களினாலே, ஆண்டவரே அடிமைப்பட்டிருக்கிற சூழ்நிலையிலே சமாதானத்தை இழந்திருக்கிறாங்களோ, இப்போது உம்முடைய ரத்தத்தை நோக்கி பார்க்கட்டும், விசுவாசத்தோடு கேட்கட்டும். என்னை கழுவி பரிசுத்தப்படுத்தி சமாதானத்தாருன்னு கேட்கிறவங்களுக்கு இயேசுவின் ரத்தம் இப்பொழுது பாவங்களை கழுவி சமாதானம் கொடுக்கட்டும். உம்முடைய வார்த்தையை கேட்கிறவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் உம்முடைய வார்த்தையினாலே சமாதானத்தை கொடுத்து ஒவ்வொரு நாளும் வேதம் வாசிக்க இடறி விழாதபடி பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். அதோடு கூட உம்மை நெருங்கி வந்து உம்முடைய வாழ்க்கையில புதுப்பித்தலாகிய ரட்சிப்புக்குள்ள வர உமது வல்லமை பெற்று ஆண்டவரே சமாதானத்தோடு வாழ, எதை இழந்தாலும் சமாதானத்தை இழந்து விடாதபடி ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம்ப்பா. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இது வரைக்கும் இருந்த ஆண்டவரே எல்லா பாடுகளையும் மாற்றி சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதியும், சமாதானத்தோடு வாழ உதவி செய்யும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஆண்டவருடைய சமாதானம் நிரந்தரமானது. அது இன்று முதல் கர்த்தர் கொடுப்பார். ஆமென்.